வணக்கம். இந்த வீடியோவில் எங்கள் வீட்டு ரோஜா செடிகளுக்கு நான் இன்றைக்கு என்ன உரம் கொடுத்தேன்னு பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டு ரோஜா செடிகளுக்கு இந்த உரத்தை முயற்சி செஞ்சு பாருங்கள். ஒரு செடி நல்லா செழிப்பாக வளரணுன்னா, இலைகள் பசுமையாக இருக்கணும்னா நமக்கு நைட்ரஜன் தேவை. அதே சமயம் பூக்கிற மொட்டுக்கள் பெரிய அளவில் நல்ல ஒரு நிறத்தோட பூக்கணுன்னா கால்சியம் தேவை. இவை இரண்டும் கலந்த ஒரு உரம் தான் கால்சியம் நைட்ரேட். இந்த கால்சியம் நைட்ரேட் நமக்கு ஆன்லைனில் கிடைக்கிது. இதை நாம் வாங்கி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுட்டோம்னா நம்ம தேவையான அப்போ அதை பயன்படுத்திக்கலாம். இந்த கால்சியம் நைட்ரேட் நம்ம அடிக்கடி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 20 நாட்களுக்கு ஒரு முறை கொடுத்தா போதுமானது. மற்ற நாட்களில் நீங்கள் 12-61-0 அல்லது ஆல் 19 இவற்றை நீங்கள் உரமாக கொடுக்கலாம். அல்லது மண்ணில் இருக்கக்கூடிய செடிகளாக இருந்தால் நீங்கள் கம்போஸ்ட் கொடுக்கலாம், மண்புழு உரம் கொடுக்கலாம், எப்சம் சால்ட் கொடுக்கலாம். நான் இந்த என்பிகே உரங்கள் சொன்னது கோகோபீட்டில் இருக்கக்கூடிய செடிகளுக்கு. கோகோபீட்டில் இருக்கக்கூடிய செடிகளுக்கு நாம் கம்போஸ்ட் மற்றும் சாண எரு இவற்றை கொடுக்க முடியாதுங்க. அதனால 12-61-0, ஆல் 19 இவற்றை கொடுக்கலாம். ஆனால் இந்த கால்சியம் நைட்ரேட் நீங்கள் எல்லா வகையான செடிகளுக்கும், அந்த செடி மண்ணில் இருந்தாலும் சரி கோகோபீட்டில் இருந்தாலும் சரி, நம்ம இந்த உரத்தை கொடுக்கலாங்க. அந்த வகையில் இன்றைக்கு நாம் எல்லா செடிகளுக்குமே கால்சியம் நைட்ரேட் உரத்தை கொடுக்க போகிறோம். 1 லிட்டர் தண்ணியில் 1 கிராம் மட்டும் கலந்தால் போதுங்க. நீங்கள் வெயிட் மிஷின் வச்சு எடை போட்டுக்கலாம். அல்லது 1 கிராம்ன்றது ஒரு 7 பால்ஸ் இருக்கும். அதை நாம் செடியை சுற்றி போட்டு தண்ணி ஊற்றிடலாம். ஆனால் நான் இன்றைக்கு தண்ணியில் கரைச்சி தாங்க கொடுக்க போகிறோம். நீங்கள் எப்படி வேணால் கொடுங்க, எப்படி கொடுத்தாலுமே செடி ஏற்றுக்கொள்ளும். அந்த வகையில் எங்கள் வீட்டு செடிகள் நல்ல மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். இப்போ இருக்க மொட்டுக்கள் எல்லாமே நல்ல பெரிய அளவில் ஃப்ரெஷ்ஷாக நல்ல நிறத்தோடு பூக்கணுன்னா நான் இந்த இப்போ நீங்கள் பார்க்குற உத்கர்ஷ் கம்பெனி இது கால்சியம் நைட்ரேட் கொடுக்க போகிறேன். கால்சியமும் நைட்ரேட்டும் சேர்ந்தது கால்சியம் நைட்ரேட். இது செடிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு உரம். சாதாரணமாக எல்லாம் முட்டைத்தோல் மிக்சியில் அடித்து உரமாக கொடுப்பாங்க, அப்படியும் கொடுக்கலாம். ஆனால் கோகோபீட்க்கு நாம் அப்படி கொடுக்க முடியாது. அதனால் இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் இந்த உரத்தை நீங்கள் சேஃபாக வச்சுக்கலாம். ஏன்னா இந்த கால்சியம் நைட்ரேட் காற்று பட்டாலே கரைய ஆரம்பிச்சிருங்க, ஒரு தண்ணி மாதிரி ஆகிடும். அதனால நம்ம இதை டைட்டாக மூடி வச்சா தான் நம்ம சரியான அளவில் எடுத்து செடிகளுக்கு கொடுக்க முடியும். இந்த மொட்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இது பூக்கட்டும், உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன்.
இங்கே பால்கனியில் இருக்கக்கூடிய 2-3 செடிகளுக்கு நான் இப்போது 1 லிட்டர் தண்ணியில் 1 கிராம் கலந்து இந்த உரத்தை நான் கொடுத்துட்றேங்க. அதன் பிறகு மாடியில் நிறைய செடிகள் இருக்குது, ரோஜா செடிகள். அதற்கு நான் தனியாக கரைச்சிக்க போகிறேன். இப்போ இந்த செடி நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. 2 நாட்டு ரோஜாக்களை நான் ஒரே தொட்டியில் கோகோபீட்டில் வச்சுருக்கேன். இது நிறைய பூக்கும்ன்ற நம்பிக்கை இருக்குது. அடுத்தபடியாக மாடியில் இருக்கக்கூடிய செடிகளுக்கு நான் இப்போது கால்சியம் நைட்ரேட் ஒரு வெயிட் மிஷினில் அளந்து எடுத்துக்கிறேங்க. 30 கிராம் இருக்குது. 30 லிட்டர் தண்ணியில் நான் கலக்க போகிறேன். 30 கிராம் இருக்கக்கூடிய இந்த கால்சியம் நைட்ரேட்டை தண்ணியில் கரைச்சி எல்லா செடிகளுக்கும் நான் அரை லிட்டர் வீதம் கொடுத்துருவேன். நீங்களும் இந்த உரத்தை ஆன்லைனில் வாங்கி உங்கள் வீட்டு ரோஜா செடிகளுக்கு பயன்படுத்துனீங்கன்னா இதன் இலைகள் நமக்கு ரொம்ப ஷைனிங்காக இருக்குங்க. இந்த கால்சியம் நைட்ரேட் பயன்படுத்தும் பொழுது பூக்களின் நிறமும் நமக்கு அடர்த்தியாக இருக்கும், இலைகளின் அழகாக இருக்குங்க. இலைகள் பசுமையாக ஒரு கிளாசினஸோடு இருக்கும், ரொம்ப ஒரு அழகான வடிவத்தில் இருக்கும். நீங்களும் இந்த உரத்தை உங்கள் வீட்டில் முயற்சி பண்ணுங்கள். பலவித உரங்கள் என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். ஒவ்வொன்றா நீங்களும் முயற்சி செஞ்சு உங்கள் வீட்லேயும் பூக்கள் பூக்கட்டும். அடுத்தடுத்த வீடியோக்கள்லையும் நான் தொடர்ந்து கொடுக்குறேன். கோகோபீட்டில் ஒரு சில செடிகள் புஷ்பாஞ்சலி பிரணபீரில் வாங்கின செடிகள் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அதுவும் பூக்கட்டும், உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஆன்லைன் ரோசஸை ஃபஸ்ட்டு கோகோபீட்டில் வளர்த்துட்டு அதுக்கப்புறம் நான் பெரிய தொட்டிக்கு மாற்றுறேன். அது தொடர்ந்து என்னோடய வீடியோக்களில் வந்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் பாருங்கள். இப்படி அழகான மொட்டுக்களும் பூக்களும் உங்கள் வீட்டுக்கும் வரட்டும். Thank you for வாட்சிங்.